என்னது, வெள்ளி இருக்கும் வீட்டில் தங்கம் தன்னால் வந்து சேருமா? இதனால்தான் பூஜை அறையில் இந்த ஒரு இடத்தில் வெள்ளி எப்போதும் மறைத்து வைத்திருக்கிறார்களா? பெரும் செல்வந்தர்களின் வீடுகளில் பொதுவாக வெள்ளி பானைகள், சிலைகள், நாணயங்கள் காணப்படும். இந்த பணத்திற்கு தங்கம் வாங்கி இருக்கலாமே என்று பலரும் யோசிப்பார்கள். அங்குதான் நாம் யோசிப்பது தவறு. வெள்ளி இருக்கும் இடத்தில்தான் தங்கம் சேருமாம். ஆனால் ஏன் வெள்ளி, ஏன் தங்கம் சேரும் என்று கூறுகிறீர்கள்? இதன் பின்னணியில் ஒரு ஆழமான ஆன்மீக சாத்தியம் இருக்கிறது. தமிழர்களின் வீட்டு பண்பாட்டில் வெள்ளி ஒரு அதிர்ஷ்ட உலோகமாக கருதப்படுகிறது. பூஜை சமயங்களில் கூட வெள்ளி கலசம், வெள்ளி கும்பம் போன்றவை முக்கிய இடம் பிடிக்கின்றன. வெள்ளி வைத்த வீட்டில் பாக்கியம் மற்றும் பண வரவு தாமதமின்றி வந்து சேரும் என்று நம்பப்படுகிறது. இது தலைமுறை தலைமுறையாக ஒரு பரவலான நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது. வெள்ளி சந்திர சக்தியை பிரதிபலிப்பதால் மனதை அமைதியாக்கும், தவம், தியானம் செய்ய ஏற்ற சக்தி கொண்டது. இந்த அதிர்வலைத்தன்மை செல்வ சக்தியையும் ஈர்க்கும் தன்மை கொண்டதாகவே ஆன்மீக நம்பிக்கைகள் கூறுகின்றன. வெள்ளிக்கிழமையன்று வெள்ளி நாணயத்தை பூஜை அறையில் வைப்பது செல்வத்தாயின் அருளை பெறுவதாக கருதப்படுகிறது. ஆழ்ந்த ஆன்மீக கணிப்புகள் மற்றும் ஜோதிட ரீதியிலும் வெள்ளி மற்றும் தங்கம் இணைந்து இயங்கும் சக்தியாக பார்க்கப்படுகின்றன. வெள்ளி வைத்திருப்பவர்களுக்கு தங்கம் போல பலபலக்கும் சந்தர்ப்பங்கள், பண வரவுகள், முதலீட்டு வாய்ப்புகள், கல்யாண முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும் என்று ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். வெள்ளி வைத்து செய்ய வேண்டிய சடங்கு முறைகள் என்னவென்று பார்க்கலாம். வெள்ளி நாணயத்தை வெற்றிலையில் வைத்து ஓம் சக்தி தேவாய நமக என மூன்று முறை ஜெபித்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். வெள்ளி பானையில் மஞ்சள் தூளை சேர்த்து வடகிழக்கு மூலையில் வைப்பது சிறந்த பலனளிக்கும். வெள்ளிக்கிழமையன்று காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை செய்து முடித்தால் மேலும் சிறப்பு. நாள்தோறும் அதன் அருகே தீபம் ஏற்றி நன்றி சொல்லுவது வழிபாட்டின் ஒரு பகுதியாக கொள்ளலாம். வீட்டில் வெள்ளி வைத்தால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். பணப்புழக்கம் தாமதமின்றி நடக்கும். தொழில் வியாபாரத்தில் திடீர் மேன்மை. விலகியிருந்த பணம் திரும்பி வருவது. நகை, நிலம் போன்ற சொத்து சேர்க்கையில் கடன்களில் இருந்து வெளியேறும் வாய்ப்பு. வீட்டில் அமைதி மற்றும் உறவுகளின் ஒற்றுமை கூடும். வெள்ளி ஒரு நவீன கால உலோகமாக கருதப்படுவதும் அதனுடைய வைரஸ் எதிர்ப்பு தன்மை மற்றும் தூய்மை தரும் பண்புகளும் காரணமாக அது நம் மனதிலும் ஒரு நம்பிக்கையை உருவாக்குகிறது. இது மனநலத்தையும் நேர்மறையான அணுகுமுறையையும் ஊக்குவிக்கிறது. மனநிலை நேர்மறையாக இருக்கும் போது பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளும் வெற்றிகரமாக அமையும் என்பது அறிவியல் தளத்திலும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பலரும் கூறும் அனுபவம் ஒன்று என்னவென்றால், வெள்ளி நாணயம் வைத்த நாளிலிருந்து வாழ்வில் மாற்றம் ஆரம்பம் என்பதே. ஆன்மீக உலகம் மட்டுமல்ல, யாரும் எதிர்பாராத நபர்களும் வெள்ளி வைத்த பின்னர் தங்கம் போன்ற வாய்ப்புகள் திடீரென வந்து சேர்ந்ததை பகிர்ந்துள்ளனர். தங்கம் தேட முடியாவிட்டாலும் வெள்ளி வைத்து அதை பெற முடியும். இதுதான் இந்த சடங்கின் ரகசியம். உங்கள் வீட்டிலும் ஒரு வெள்ளி நாணயத்தால் தொடங்குங்கள். பாக்கியம் உங்கள் கதவை தட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.